எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்களுடைய அன்பு நண்பன் Durai saravanan. நம்முடைய சேனலில் அடுத்ததாக TM. Soundararajan அவர்களை பற்றி நம்ம வந்து அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை முழுமையாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஏற்கனவே கடந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் கவிஞர் கண்ணதாசனில் தொடங்கி பட்டுக்கோட்டை, வாலி உள்ளிட்ட பல இமயங்கள் அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய அந்த இலக்கியம் சார்ந்த பல செய்திகள் நிறைய சப்ஜெக்டில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரி, அடுத்து யாரை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு நான் யோசிக்கும் போது என்னுடைய நினைவுக்கு வந்த முதல் பெயர் மரியாதைக்குரிய பாடகர் ஏழிசை மன்னர் ஐயா TM. Soundararajan அவர்களுடைய பெயர் தான். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாடகர். அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து ஜெயிச்சாரோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி நிறைய செய்திகள் வந்து மக்களுக்கு தெரியல. சில சொற்பமான செய்திகள் தான் வந்து தெரியுது. அவருக்கு வந்து நிறைய பட்டங்கள் இருந்தன. பாடகர் திலகம், சிம்மக்குரலோன், இசை சக்கரவர்த்தி, இசைக்கடல், ஏழிசை மன்னர், குரல் அரசர் அப்படின்னு எவ்வளவோ பட்டங்கள். எல்லா பட்டங்களுக்கும் வந்து தகுதியான நபர். உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட பாடலை பாடிய முதல் பாடகர். அவருடைய ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து திரைத்துறையில் இருந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து போட்டியே கிடையாது. 25 ஆண்டு காலம் ஒரு மனிதருக்கு வந்து போட்டியே இல்லை அப்படின்னா அது உலகம் முழுக்க ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் எடுத்துக்கிட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே அப்படி கிடையாது. அப்படி ஜெயித்த ஒரே ஒருவர் TMS ஐயா அவர்கள் தான். இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இவருடைய காலத்துக்கு அப்புறம் புகழ்பெற்ற எஸ்பி பாலசுப்ரமணியத்துடைய காலகட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவர் பாடலைன்னா அந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடலாம், ஜேசுதாஸ் பாடலாம், இல்லைன்னா மனோ பாடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாற்று இருந்தது. ஆனால் TMS அவர் வந்து முன்னணியில் இருந்த அந்த 25 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா அவர் பாட வேண்டிய ஒரு பாடலை இன்னொருத்தரை வச்சு வந்து எடுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு போட்டியே இல்லாத, ஒரு மாற்றுக்குரலே இல்லாத ஒரு முடிசூடா மன்னனாக அவர் திகழ்ந்தார். அவர் வந்து ஒரு பெரிய சகாப்தத்தை வந்து ஏற்படுத்தினார். அவருடைய வருகைக்கு முன்னால் நிறைய பேர் பாடல் பாடிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா PS Govindan, MM Mariappa, PG Venkatesan, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா AM Raja, Trichy Loganathan, CS Jayaraman, இவங்கெல்லாம் வந்து முக்கியமான பின்னணி பாடகர்களாக இருந்தாங்க. ஆனால் இவங்க குரலில் இருந்த ஒரு சிக்கல் என்னவா இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நடிகருக்கு வந்து இவங்க வந்து பாட்டு பாடும்போது அந்த நடிகர் வாயசைச்சு பாடுவார். இது வந்து தனியாக தெரியும். அதாவது அந்த நடிகர் பாடுற மாதிரியே இருக்காது, யாரோ ஒரு பாடகர் பாடுறாரு, வாயசைக்கிறாருன்னு தனியாக தெரியும். ஆனால் TMS அவர்கள் பாட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் தானே பாடுவது மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டது, ஒரு ஒரிஜினாலிட்டி வந்து இருந்தது. இது வந்து அந்த நடிகர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுத்துச்சு, மக்களுக்கும் வந்து சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இது இயல்பாக நடக்கலை. TMS அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி அப்படியான ஒரு பாணியை கண்டுபிடித்தார். ஒரு பாடலை ஒரு நடிகருக்கு பாடுறதுக்கு முன்னாடி அவங்களோட உட்காந்து பேசி அந்த நடிகருடைய இயல்பான குரல் வயிற்றுல இருந்து வருதா, நெஞ்சில இருந்து வருதா, கழுத்துல இருந்து வருதா, வாயிலிருந்து வருதா, நாசியினுடைய அந்த ஒளி ஏதாவது மூக்கு ஒளியாக இருக்கிற ஒளி எதுவும் கலந்து வருதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதே இடத்துல இருந்து இவர் குரல் எடுத்து அவருடைய பாவனையை வந்து உள்வாங்கி பாடினார். அதனால் அந்த நடிகர் பாடுற மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இசைத்துறையில் ஒரு TMS அவர்கள் செய்த ஒரு பாணி, ஒரு கண்டுபிடிப்புனே சொல்லலாம். உலகம் முழுக்க இந்த மாதிரி ஒரு பாணியை பயன்படுத்தி பாடிய ஒரு பாடகர் எங்கேயுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைங்க ஐயா TM. Soundararajan அவர்கள், இசைக்கடல். அவரை பற்றி நிறைய செய்திகள் வந்து மக்களுக்கு வந்து தெரியல, ரொம்ப சொற்பமாக தான் தெரிஞ்சிருக்குது. அதனால் நம்முடைய சேனலில் நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ரொம்ப முழுமையாக வந்து நம்ம வந்து பேச போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமீபத்தில் அவருடைய நூற்றாண்டு வந்தபோதே அவரை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கல. நடுவில் என்னுடைய தந்தையார் வேற இறந்து போனதுனால கடந்த ஒரு மாதமாக பேசக்கூடிய மனநிலையும் எனக்கு இல்லை. ஆனால் இப்போ வந்து நம்ம ஐயா TMS அவர்களை பற்றி பேசுவதற்கு சரியான நேரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த முதல் காணொலியில் அவருடைய பூர்வீகம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அவர் தமிழரா இல்லையா அப்படிங்கிறதுல சில விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி பார்க்க போகிறோம். அவர் முதல் முதல்ல எப்படி இசைத்துறைக்குள்ளே வந்தார், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் அந்த வறுமை அவரை எப்படி புரட்டி போட்டது, ஆரம்ப காலத்தில் ஒரு தவறு செய்யிருந்தார், அதை மட்டும் அவர் வாழ்க்கையில் செஞ்சிருந்தார் அப்படின்னா பெரிய பாடகராக வந்திருக்க முடியாது. ஆனால் சரியான நேரத்தில் அதை திருத்தி அவரை வந்து ஒரு சரியான பாதைக்கு கொண்டு வந்தவர் அவருடைய நண்பர் ஒருத்தர். இந்த வரலாறுகளை எல்லாம் நம்ம வந்து கலந்து பார்க்க போகிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா TMS அவர்களினுடைய ஆரம்ப கால வாழ்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். TMS தமிழரா அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் TM Soundararajan அவர்கள் தமிழர் கிடையாது. அப்போ அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சௌராஷ்டிரா பிராமண வகுப்பை சார்ந்தவர். சரி, அவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சௌராஷ்டிராங்கிற இடம் எங்கே இருக்குன்னா குஜராத் மாநிலத்தில் தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி சௌராஷ்டிரா. கஜினி முகமது படையெடுத்த காலத்தில் அந்த இஸ்லாமிய படையெடுப்புக்கு பயந்து அங்கேருந்து இவங்க வந்து தெற்கு பக்கமாக நகர ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஒரு வழியாக மதுரையில் வந்து செட்டில் ஆயிடுறாங்க. அதாவது 500 1000 வருடங்களுக்கு முன்னாலே வந்தவங்க. அப்புறம் இஸ்லாமிய படையெடுப்புகள் அதிகமாகும் போது வந்து பார்த்திங்கன்னா நாயக்கர் ஆட்சியில் வந்து தஞ்சம் அடைகிறார்கள் சௌராஷ்டிராக்காரங்க. ஆனால் 500 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்களும் உண்டு. இப்படி வந்து மதுரையில் வந்து பாரம்பரியமாக பல வருடங்களாக சௌராஷ்டிரா மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவங்களும் கிட்டத்தட்ட தமிழர்கள் மாதிரி தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஊருக்கு போனாலும் அவங்களுடைய மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் அதையெல்லாம் பாதுகாப்பாக வந்து வச்சுருக்காங்க. இந்த சௌராஷ்டிராவில் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர் தான் யாருன்னு கேட்டிங்கன்னா மீனாட்சி ஐயங்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் கோவிலில் புரோகிதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல் வெளியிலையும் போய் பண்ணுவார், ஜோதிடம் பார்க்கறது, இதெல்லாம் இவங்க தொழில். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மனைவிகள், அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. மூணாவதாக ஒரு மனைவி வேங்கடத்தம்மால கல்யாணம் பண்ணுறாரு. அவங்களுக்கு வந்து 4 குழந்தைகள், தனலட்சுமி, சீனிவாசன், கடைசி குழந்தை கிருஷ்ணமூர்த்தி. இதற்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது குழந்தையாக நம்ம மரியாதைக்குரிய ஐயா TMS அவர்கள் 1923வது ஆண்டு வந்து பிறக்கிறார். இவருடைய இந்த இனிஷியல் இருக்கு இல்லையா, TM Soundararajan, அதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ங்கிறது மீனாட்சி ஐயங்காரை குறிக்குது. இந்த டி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தொக்கலுவா அப்படிங்கிற அவருடைய குடும்ப பெயர். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் 2 இனிஷியல் போட்டிருப்பாங்க.
அதில் முதல் எழுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொந்த ஊரை குறிப்பிடுறதாக இருக்கும். இது ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க சௌராஷ்டிராவில் அவங்க கிளம்பி வந்த அந்த சொந்த ஊர், சொந்த கிராமம் அல்லது அந்த பகுதி அந்த மாதிரி இருக்கலாம். இதுதான் அவருடைய பெயர் காரணம், டிஎம் அப்படிங்கிற இனிஷியலுக்கு. இந்த சவுந்தரராஜன் அப்படிங்கிற அந்த பெயர் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, மதுரை அழகருக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுந்தரராஜ பெருமாள்ங்கிற இன்னொரு பேரும் உண்டு. அதை எடுத்து அவங்க அப்பா மீனாட்சி ஐயங்கார் வைக்கிறாரு. இதுதான் டிஎம் சவுந்தரராஜன் அவர்களினுடைய பூர்வீகம். ரெண்டாவது, இந்த இசைத்துறைக்குள்ள அவர் எப்படி வந்தார் அப்படிங்கிற செய்தியும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் அந்த புகழ்பெற்ற மனிதர்களுடைய வரலாறு படிக்கும்போது இவங்க எப்படி வந்து இந்த துறைக்குள்ளே வந்தாங்க, விரும்பி வந்தாங்களா, எதுவும் ஒரு விபத்து ஆக்சிடென்ட்லாம் வந்தாங்களாங்கிறத நான் படிப்பேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலான நபர்கள் விரும்பி வந்திருக்க மாட்டாங்க. பின்னாளில் அவங்க பெரிய இடத்துக்கு போயிருப்பாங்க, ஆனால் ஆரம்பத்தில் அப்படி வந்திருக்க மாட்டாங்க. வாழ்க்கை அந்த பக்கம் இந்த பக்கமும் அலக்கழித்து அப்படி அவங்கள கொண்டு வந்து விடும். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் ஐயா டிஎம் சௌந்தரராஜன் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்தது. எப்படி இவர் வந்து இந்த இசைத்துறைக்குள்ளே பாட்டு பாடுறதுல வந்திருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு வந்து வருமானம் பத்தலை. கோவிலில் வந்து புரோகிதராக இருக்காரு, அந்த வருமானம் பத்தலை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோவில்களில் இசை கச்சேரிகள் நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த இசை கச்சேரிகள் வைக்க முடியாத நேரத்தில் குறைந்த தொகைக்கு வந்து பார்த்திங்கன்னா பஜனை கச்சேரி வைப்பாங்க. இந்த இசை கச்சேரியில் வந்து பாடகர்கள் பாடுறாங்களா, அந்த தொகை கொடுக்க மாட்டாங்க. இது பாடல் கற்றுக்கிறவங்க, பாட தெரிஞ்சவங்க ஓரளவுக்கு ஒரு குழுவாக உட்காந்து பஜனை பாடல்கள் பாடுவாங்க. இதற்கு சன்மானமாக ஒரு சிறு தொகை கொடுக்கப்படும். இதில் போனால் கொஞ்சம் பணம் கிடைக்குமேன்னு சொல்லி வறுமை காரணமாக ஐயா டிஎம்எஸ் அவர்களுடைய அப்பா மீனாட்சி ஐயங்கார் போய் இந்த பஜனை பாடல்களை எல்லாம் பாட ஆரம்பிக்கிறார். இப்போ இவரோட வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்எஸும் போவார் சின்ன குழந்தையா இருக்கும்போது. இப்போ அண்ணன் சீனிவாசன், தம்பி கிருஷ்ணமூர்த்தி ரெண்டு பேரும் பக்கவாத்தியம் வாசிப்பாங்க. இவருக்கு பக்கவாத்தியம் வாசிக்கிறதுல ஆர்வம் இல்லை. அதனால அப்பாவோட சேர்ந்து பின்பாட்டு பாட ஆரம்பிக்கிறார். இப்படித்தான் இவர் பாடல் பாடக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறது ஆரம்பிச்சிருக்குது. பாருங்க, பின்னாளில் மிகப்பெரிய சாதனைகளை டிஎம்எஸ் வந்து புரிகிறார். ஆனால் ஆரம்பத்தில் வறுமை காரணமாக இசை கச்சேரியில் இல்லை, சாதாரண கோவில் பஜனைகளில் ஒரு சிறு தொகைக்கு பாடக்கூடிய அப்பாவுக்கு பின்பாட்டு பாடக்கூடியவராகத்தான் டிஎம்எஸ் தன்னுடைய இசை வாழ்க்கையை ஆரம்பித்தார் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான செய்தி. இப்படி தினந்தோறும் பாடல்களை பாடும்போது இந்த பாடல்களை மனப்பாடம் செய்யக்கூடிய தன்மை இவருக்கு இயல்பாக வந்திருக்கு. ஒரு தடவை கேட்டால் அந்த பாடலை உடனே திருப்பி பாடுவார். பாட்டு புத்தகங்களில் இருக்கக்கூடிய, இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பல பாடல்களை மனப்பாடம் செய்து பாட ஆரம்பிக்கிறார். இப்படியே அந்த இசைத்துறையில் அவருடைய ஞானம் வளருது. சௌராஷ்டிரா பள்ளியில் படிக்கும்போது இசையாசிரியர் சாரங்கபாணி பல உதவிகளை செய்கிறார், தன்னை வளர்த்துக்கிறார் அந்த துறையில். இதுக்கப்புறம் சினிமாவின் மீது ஒரு ஆர்வம். அப்போ வந்து தியாகராஜ பாகவதர்னா உலக புகழ். அவர் மீது இருந்த அந்த மிகப்பெரிய ஒரு ஆசையால் அவர் பாடிய பாடல்களை திரும்ப திரும்ப பாடி பாடி பார்த்து கிட்டத்தட்ட தியாகராஜ பாகவதர் மாதிரியே பாடக்கூடிய ஒரு நபராக மாறிவிடுகிறார். அவருடைய பாடலை அவரை விட அவர் நல்லா பாடுவார்ப்பா தியாகராஜ பாகவதரை விட அப்படின்னு மதுரைக்குள்ளே எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தியாகராஜ பாகவதரினுடைய எதிரொலி பாடகராகவே டிஎம்எஸ் அவர்கள் வாழ்ந்து வருகிறார். அவருடைய மனசுக்குள்ள வச்சிருந்த ஒரு பெரிய ஹீரோ தான் தியாகராஜ பாகவதர். அவரை பார்க்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது.
ஏன் அவர் கூடயே போகிறதுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. ஆனால் TMS அவர்கள் போல. அப்போ தன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் ஒரு தவறான முடிவை அவர் எடுத்திருப்பார். எடுத்திருந்தால் அவர் வந்து பாடகராக வந்திருக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு நல்ல நண்பர் குறுக்கிட்டு TMS அவர்களை அந்த முடிவை எடுக்க விடாமல், அந்த தவறை செய்ய விடாமல் காப்பாற்றுறாரு. அந்த நிகழ்வும் நடந்தது. அது எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், வயசுக்கு வந்த ஒரு பையனுக்கு வரக்கூடிய பிரச்சனை தான். வீட்டில் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, அப்பா வேலைக்கு போய் 4 காசு சம்பாரித்து வீட்டுக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி. TMS அவர்களுடைய அப்பாவும் அதே மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா அவர் பாடல் பாடி சுற்றிட்டு இருக்கிறாரு, அதில் ஒன்றும் வருமானம் இல்லை. அதுக்கப்புறம் அப்பாவினுடைய ஆலோசனையின் பேரில் ஒரு ஹேர் டை கம்பெனியில் போய் இவர் வந்து வேலைக்கு சேர்றாரு. ஆனால் ஒரு படைப்பாளியால் ஒரு பாடகராக வரணும் அப்படின்னு ஒரு கலை ஆர்வத்தோடு துடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதரால் போய் வேலை பார்க்க முடியுமா? வேலை பார்க்க முடியாது. போதா குறைக்கு அந்த ஹேர் டை கம்பெனியில் TM Soundararajan அவர்களை கள்ளக்கணக்கு வேறு எழுத சொல்லியிருக்காங்க. அதனால் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு. இப்போ என்ன பண்ணுறது பையனை, வருமானத்துக்கு வழி என்ன அப்படின்னு சொல்லி அப்பா யோசிக்கும் போது இவருடைய மூத்த தாரத்து பையன் நாராயண ஐயர்னு ஒருத்தர் இருக்கார். அதாவது TMS அவர்களுடைய அண்ணன். அவரை போய் பாரு, அவருக்கு தான் நிறைய பேரை தெரியும், ஏதாவது வேலை ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அப்பா கவலையோடு அனுப்பி வைக்கிறார். அவர் வந்து இந்த புரோகிதம்லாம் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெளி உலக தொடர்புகளை வந்து அவருக்கு இருந்தது. அவர்கிட்ட போனோன்னா தம்பிகிட்ட கேட்டிருக்காரு, அப்பா உனக்கு என்ன தான் வந்து பிரச்சனை, நீ எந்த வேலைக்கு தான் போக சொல்லு அப்படின்னோன்னா, இல்லை நான் சினிமா துறையில் ஒரு பெரிய பாடகராக வரணும், அதுக்கு ஏதாவது பார்த்து உதவி பண்ணுங்க அப்படின்னா அவர் யோசிக்கிறார். அவருக்கு அழகிரி அப்படிங்கிற ஒரு சினிமா துறையை சேர்ந்த ஒரு நண்பரை தெரியும். அவரை கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இப்போ TMS அவர்களுடைய வழக்கமான வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, தினமும் காலையில் அந்த அழகிரி அவர்களுடைய வீட்டுக்கு போகிறது. அவர் வந்து சில பட கம்பெனிகளில் ஷேர் ஹோல்டராக இருந்தார், ஃபினான்ஷியராக இருந்தார். இப்போ இது சம்பந்தமான வேலைகளை TMS அவர்கள் பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ தான் அவருக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா, இந்த அழகிரி மதுரையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சினிமா புள்ளி. இவரை பார்க்கறதுக்கு நிறைய பிரபலங்கள் வருவாங்க. பெரிய ஆளுங்க யார் வந்தாலும் இவர் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அப்படி இவர் யாரை வந்து பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தாரோ அந்த MKT Thyagaraja பாகவதரே ஒரு நாள் மதுரைக்கு வரும்போது இந்த அழகிரியை சந்திக்கிறதுக்கு வராரு. அப்போ அவரை நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி TMSக்கு. நம்ம இருந்த இடத்துக்கே தெய்வம் வந்து நம்ம யாரை பார்க்கணும்னு நினச்சோமோ அவரை கொண்டு வரதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக சந்திக்கிறார். அப்போ இந்த அழகிரி வந்து அறிமுகப்படுத்தார், நம்ம சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்த பையன், உங்கள் பாடல்களை ரொம்ப நல்லா பாடுவான் அப்படின்னா எங்கே ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிறாரு. யார்? MKT Thyagaraja Bhagavathar. ஒரு தியாகராஜ பாகவதர் பாடலை அவரோட சிறப்பாக பாடுறாரு. அவருக்கு ஆச்சரியம். சரி, இவ்வளோ பெரிய திறமசாலியை வந்து நம்ம இந்த ஊரில் விட்டு வச்சிருக்க கூடாது, நம்ம கூடயே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு இவருக்கு தோணி இவர் கேட்குறாரு, என் கூட நீ வந்துடுறியா அப்படின்னு சொல்லி. TMS அவர்களுக்கு இன்னொரு இன்ப அதிர்ச்சி. நம்ம இவரை தான் வாழ்க்கையில் கதாநாயகனாக நினச்சிருந்தோம், இவர் மாதிரியே வரணும்னு ஆசைப்பட்டோம், அவரே நம்மளை வந்து கூட வர சொல்லி கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஒத்துக்கிட்டு, சரி நான் வீட்டில் போயிட்டு அனுமதி கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போகிறாரு. வீட்டில் அனுமதி வாங்கிறாரு, இசையாசிரியர்கிட்ட அனுமதி வாங்கிறாரு, அண்ணன் தம்பிங்கெல்லாம் போக சொல்கிறாங்க. ஊரில் இருக்கிற எல்லாரும் TMS அவர்களை தியாகராஜ பாகவதரோட பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி எல்லாருக்கிட்டையும் அனுமதி வாங்கிக்கிட்டு கடைசியாக தன்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர் பாப்ஜி ஜனார்தனன் அப்படிங்கிற ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக TMS அவர்கள் போகிறாரு. போயிட்டு விஷயத்த சொல்கிறாரு, இந்த மாதிரி கூப்பிட்டாரு, நான் போகிறேன் பாகவதரோட அப்படின்னோடனே அவர் மட்டும் சொல்லியிருக்காரு, நீ போகாத, போனீன்னா உனக்கு சரியாப்பட்டு வராது, வாழ்க்கையில் நீ முன்னேற முடியாது அப்படின்னு இருக்காரு. இவருக்கு அதிர்ச்சி, என்னடா ஊரில் இருக்கிற எல்லாருமே அவரோட போக சொல்கிறாங்க, நம்முடைய நெருங்கிய நண்பர் ஏன் இப்படி சொல்கிறாருன்னு காரணம் கேட்டிருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, இங்கே பாரு, நீயும் பாடகர், அவரும் ஒரு பெரிய பாடகர், அவர் கூட போன அப்படின்னு சொன்னால் உனக்கு எப்படி வாய்ப்பு கொடுப்பாங்க? அவர் கூட போனால் ஒரு அசிஸ்டண்ட் மாதிரி கூஜா தூக்கலாம், ஒரு எடுபடி வேலை பார்க்கலாமே ஒழிய உனக்கான வாய்ப்பு கிடைக்காது, உனக்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காத. நீ இந்த துறையில் பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறீ இல்லையா, அப்போ போயிட்டு முறைப்படி இந்த இசையை வந்து கற்று முடி, அரங்கேற்றம் பண்ணு, உன்னுடைய சொந்த திறமையில வாய்ப்பு தேடு, அப்போ தான் நீ ஒரு பாடகராக வரலாம், தியாகராஜ பாகவதர் மாதிரியே வரலாம், உன் திறமைக்கு அவரை விட பெரிய பாடகராக வரலாம், அவர் கூட போனால் உன்னுடைய திறமையானது மங்கிவிடும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அறிவுரை சொல்கிறார். இதை யோசித்து பார்க்கும்போது மற்ற எல்லாரும் சொன்னதை விட தன்னுடைய நண்பர் சொன்னது தான் உண்மை அப்படிங்கிறத TMS அவர்கள் உணர்றார். வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டத்தில் முடிவெடுக்கும் போது நம்ம யார்கிட்ட யோசனை கேட்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நல்ல யோசனை நம்மளை வாழ வைக்கும், கெட்ட யோசனை வீழ்த்திடும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவான், கெட்ட யோசனையை நல்ல யோசனை மாதிரி சொல்லுவான். சில பேர் தெரிஞ்சு சொல்லுவான், சில பேர் தெரியாமல் சொல்லுவான். அதனால் யாரிடம் போய் நாம் கேட்க போகிறோம் ஒரு விஷயத்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நண்பர் சொன்ன அந்த மிக முக்கியமான ஒரு யோசனை TMS உடைய வாழ்க்கையை மாற்றியது. இல்லைன்னா தியாகராஜ பாகவதர் கூட போயிருந்தார்னா அவருடைய வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா முறைப்படி சங்கீதம் படிச்சிருக்க மாட்டார். அதற்கு பிறகு இந்த ஆலோசனைப்படி காரைக்குடி ராஜாமணி ஐயங்கார்கிட்ட போய் முறைப்படி சங்கீதத்தை வந்து முடித்து சத்குரு சங்கம் அப்படின்னு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எல்லாரும் சேர்ந்து TMSக்கு வந்து அரங்கேற்றம் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்க்குறதுக்கு வந்து நிறைய சினிமா பிரபலங்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. TMS அவர்களுடைய அந்த முதல் இசை கச்சேரியை பார்த்துட்டு ஆகோ ஓகோன்னு எல்லாரும் வந்து பாராட்டு மழை. சென்னைக்கு வந்தால் நீ மிகப்பெரிய பாடகராயிடலாம், நான் போன உடனே உனக்கு தந்தி அடிக்கிறேன், நீ வா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம ஒரு மிகப்பெரிய பாடகராக போகிறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரங்கேற்றத்துக்கு பிறகு TMS அவர்கள் காத்திருக்கிறார். ஆனால் எங்கே இருந்தும் அழைப்பு வரல. யாரும் ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு தேடி கொடுத்து வாழ்க்கை கொடுக்க மாட்டாங்க. நமக்கான வாய்ப்பையும் வாழ்க்கையும் நம்ம தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு வாய்ப்புகளை தேடி TMS அவர்கள் ஒரு பாடகராகணும் அப்படிங்கிற லட்சியத்தோட கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. இது வரைக்கும் TMS வாழ்க்கை சரித்திரத்தில் இந்த அத்தியாயத்தில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வாய்ப்பு தேடி அவர் அலையும் போது என்னென்ன சம்பவங்களெல்லாம் நடந்தது, அது அப்போ வந்து என்னென்ன கஷ்டம்லாம் பட்டார், எப்படி வாய்ப்பு கிடைத்தது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான செய்திகள் எல்லாத்தையும் அடுத்தடுத்த எபிசோடுகளில் நான் தொடர்ந்து உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். TMS பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய சேனலோட வந்து இணைந்திருங்கள். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.